வணக்கம். இது TNPSC திருப்புதல்ல இந்திய அரசியலமைப்பு தொடர்பான வினாக்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். லோக்சபாவின் உறுப்பினர் ஆவதற்கு குறைந்தபட்ச வயது என்ன? விடை 25. இந்திய அரசியலமைப்பில் எத்தனை ஷரத்துகள் உள்ளன? விடை 403. இந்தியாவின் வாக்களிப்பதற்கு உரிமை பெற குறைந்தபட்ச வயது வரம்பு என்ன? விடை 18. இந்தியாவின் உண்மையான நிர்வாக தலைவர் யார்? விடை பிரதமர். அமைச்சரவை தூதுக்குழு உருவாக்கப்பட்ட ஆண்டு? விடை 1946. இந்திய நிர்ணய சபையில் மொத்தம் எத்தனை உறுப்பினர்கள் இருந்தனர்? விடை 389. 389 உறுப்பினர்கள் இருந்தனர். இந்திய அரசியல் நிர்ணய சபையின் முதல் கூட்டம் எப்போது நடைபெற்றது? விடை டிசம்பர் 9, 1946. அரசியலமைப்பு என்ற கொள்கை தோன்றிய முதல் நாடு? விடை அமெரிக்க ஐக்கிய நாடுகள். இந்திய அரசியலமைப்பு நிர்ணய சபையின் நிரந்தர தலைவர் டாக்டர் ராஜேந்திர பிரசாத். இந்திய அரசியலமைப்பு நிர்ணய சபையின் முதல் கூட்டத்தொடர் எத்தனை அமர்வுகளாக நடைபெற்றது? விடை 11. 11. இந்திய அரசியலமைப்பின் சட்ட வரைவு குழு தலைவர்? விடை டாக்டர் BR Ambedkar. இந்திய அரசியலமைப்பு எப்போது ஏற்றுக்கொள்ளப்பட்டது? விடை நவம்பர் 26, 1949. அமைச்சரவை பொறுப்புடையது? விடை பாராளுமன்றத்திற்கு. சண்டையை பிரகடனப்படுத்துவதற்கும் அமைதி உடன்பாட்டை ஏற்படுத்தும் அதிகாரம் பெற்றவர் யார்? சண்டையை பிரகடனப்படுத்துவதற்கும் அமைதி உடன்பாட்டை ஏற்படுத்துவதற்கும் அதிகாரம் பெற்றவர் யார்? விடை குடியரசுத் தலைவர். எந்த மாநிலம் தனிப்பட்ட அரசியலமைப்பை கொண்டுள்ளது? விடை ஜம்மு அண்ட் காஷ்மீர். ஒரு மசோதா சாதாரண மசோதாவா அல்லது நிதி மசோதாவா என்று முடிவு செய்பவர் யார்? விடை சபாநாயகர். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் தந்தை என குறிப்பிடப்படுபவர் யார்? Doctor B R. Ambedkar. Doctor B R. Ambedkar. இந்திய அரசின் முதல் சட்ட அலுவலர்? விடை இந்திய அட்டர்னி ஜெனரல்.
இந்தியாவில் நிதி ஆணையத்தின் பதவிக்காலம் எத்தனை ஆண்டுகள்? விடை 5 ஆண்டுகள். அரைகுறை கூட்டாட்சி அரசியலமைப்பிற்கு சிறந்த உதாரணம் எது? இங்கிலாந்து அரசியலமைப்பு. எந்த நாடு ஒரு கட்சி முறையை பின்பற்றி கொண்டிருக்கிறது? விடை ரஷ்யா. ரஷ்யாவில் ஆட்சி செய்யும் கட்சி எது? விடை கம்யூனிஸ்ட் கட்சி. அமெரிக்காவில் எத்தனை அரசியல் கட்சிகள் உள்ளன? விடை 2. இந்தியாவின் முதல் ஜனாதிபதி யார்? விடை டாக்டர் ராஜேந்திர பிரசாத். முப்படைகளின் தளபதி யார்? விடை குடியரசுத் தலைவர். இந்தியா ஒரு மதசார்பற்ற அரசு. விடை மதச்சார்பற்ற அரசு. இந்தியாவில் எத்தனை வகையான அவசர கால பிரகடன நிலைகள் உள்ளன? 3 வகைகள். விடை 3 வகைகள். இந்திய குடியரசுத் தலைவர் தேர்தலில் போட்டியிட குறைந்தபட்ச வயது என்ன? விடை 35. எழுதப்பட்ட அரசியலமைப்பின் சிறந்த உதாரணம் எது? விடை இந்திய அரசியலமைப்பு. எழுதப்படாத அரசியலமைப்பிற்கு சிறந்த உதாரணம் எது? விடை இங்கிலாந்து அரசியலமைப்பு. இந்தியாவின் முதல் உதவி ஜனாதிபதியாக இருந்தவர் யார்? விடை டாக்டர் எஸ். ராதாகிருஷ்ணன். எந்த வருடத்தில் காங்கிரஸ் அல்லாத அரசாங்கம் முதன் முதலாக அமைக்கப்பட்டது? விடை 1977. இந்திய நாட்டு லோக்சபாவின் பதவிக்காலம் என்ன? விடை 5 ஆண்டுகள். அரசியலமைப்பின் தந்தை யார்? விடை அரிஸ்டாட்டில். சுவிட்சர்லாந்து நாட்டு சட்டசபையின் பெயர் என்ன? விடை ஃபெடரல் அசெம்பிளி. தமிழில் ஃபெடரல் அசம்பிளின்னு கொடுத்துருக்காங்க, ஃபெடரல் அசெம்பிளி. அமெரிக்க நாட்டு சட்டசபையின் பெயர் என்ன? விடை பாராளுமன்றம். இந்திய நாட்டு சட்டசபையின் பெயர் என்ன? விடை பாராளுமன்றம். ரஷ்ய நாட்டு சட்டசபையின் பெயர் என்ன? சுரீம் சோவியத். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ அவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.